வணக்கம், என் பேர் Dr. Suchitra. Comment செக்ஷனில் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, 54 years old woman, 93 kilos இருக்கேன், வெயிட் குறைக்கணும் அப்படின்னு. அதாவது 54 வயது பெண்மணி, 93 கிலோ வெயிட் இருக்கேன், நான் வந்து எப்படி வெயிட் குறைக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் ரிப்பீட் பண்ணுறேன் நீங்கள் கேள்வி கேட்டதுனால. முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு விஷயம், இது ஃபஸ்ட்டு பண்ணணும். நீங்கள் வந்து வெயிட் குறைக்கிறது உங்கள் கோலாக வச்சுக்கூடாது. அதாவது உங்களுடைய குறிக்கோள் வந்து வெயிட் குறைக்கிறது கிடையாது, ஹெல்த்தி ஆகிறது. அதாவது உங்கள் உடல் நலத்தை இப்போ இருக்கிறத விட நல்லாக்கணும், அதுதான் உங்களுடைய குறிக்கோள். இது வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து இன்னமும் வெயிட் ஜாஸ்தியாக தான் இருக்கேன். ஆனால் போன வருஷத்தை விட ஒரு 4 கிலோ குறைச்சலாக இருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப ஒன்றும் ஜாஸ்தி இன்னும் நான் கரெக்ட் நான் வெயிட்டுக்கு வரலை. ஆனால் போன வருஷத்தை விட 4 கிலோ குறைஞ்சிருக்கேன். இது வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதுனால தான். அதாவது அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறேன். முதல்ல வந்து ஒரு டைரி எழுதணும். என்னடா இது வித்தியாசமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதாவது என்னென்ன பண்ணுறீங்க, அதாவது இப்போ நான் சொல்ல போகிற விஷயம்லாம் வந்து பண்ணுறனா இல்லையா பண்ணுறனா இல்லையான்னு ஒரு டிக் அடிக்கணும், இல்லை ஒரு கவுண்ட் வச்சுக்கணும். ஸோ டெய்லி எங்கேயாவது கையால் எழுதணும், டேட் போட்டு. ஸோ ஒரு டைரி எழுதணும், எக்ஸசைஸ் ஷெட்யூல் மெயின்டைன் பண்ணணும், லாங் டேர்ம் ஹெல்த்தி கோல்னு வச்சுக்கணும், அது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மூணாவது வந்து டயட் அண்ட் எக்ஸசைஸ். சாப்பாடையும் குறைக்கணும், உடற்பயிற்சியும் ஜாஸ்தி பண்ணணும், ஒன்றுத்தில் மட்டும் மாறாது. மூணாவது வந்து 3 வேளை ரொம்ப பசிச்சதுன்னா சாயந்தரம் ஸ்நாக்ஸ் இவ்வளோ தான் சாப்பிடணும், நடுவில் எதுவுமே சாப்பிடக்கூடாது. யார் கொடுத்தாலும் வச்சிருந்து சாப்பாட்டோட வேணால் சாப்பிட்டுக்கலாம். அதே போல் சாயந்தரம் சாப்பாடு, நைட் சாப்பாடு, அதாவது 7 மணிக்கு முன்னாடியே உங்களால் சாப்பிட முடியும்னா நல்லது, அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணணும். நோ கேக், அதாவது கேக் சாப்பிடக்கூடாது, பிஸ்கெட் சாப்பிடக்கூடாது, சாக்லேட் சாப்பிடக்கூடாது, மிக்சர் சாப்பிடக்கூடாது, வடை சாப்பிடக்கூடாது, ஆயிலி பொருள், எண்ணெய் பொருள் சாப்பிடக்கூடாது, ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக கட் பண்ணுங்க ஒரு 3 மாதத்துக்கு, அப்போ தான் குறையும். எப்பயோ ஒரு தடவை சாப்பிட்றலாம் கிடையாது, 3 மாதம் கழித்து நீங்கள் கொஞ்சம் பண்ணலாம். அப்புறம் எக்ஸசைஸ் வந்து 1 hour பண்ணணும், எது உங்களால் முடியுதோ, யோகா, வாக்கிங், ஸ்போர்ட்ஸ் எதுனாலும் சரி. அப்புறம் வந்து உங்களுக்கு அல்சர் இருந்ததுன்னா அதனாலேயே வந்து சாப்பிட வேண்டியிருக்கும். அதனால அல்சர் மாத்திரைகள், அமிலம் குறைக்கிறதுக்கு மாத்திரைகள் போட வேண்டியிருந்தா போடுங்க, இல்லாட்டி வெந்தயம் சாப்பிடுங்க. அப்புறம் கிராஜுவலாக எக்ஸசைஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து தினம் காலையில் ஒரே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெயிட் பாருங்கள். முடிஞ்சால் டிஜிட்டல் ஸ்கேல் வாங்கிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் தெரியும். அதனால் தினம் காலையில் வெயிட் பார்த்து எழுதணும். அப்புறம் கன்சிஸ்டன்சி, இது எல்லாத்தையும் வந்து தினம் பண்ணணும் நீங்கள். அப்போ நீங்கள் ஹெல்த்தியராக ஆவீங்க. அதாவது உங்களை உடல் நலம் பெட்டராகும் இப்போ இருக்கிறத விட. அண்ட் அதில் அதோட பார்ட் அண்ட் பார்சலாக உங்களோட வெயிட்டும் குறையும். வணக்கம்.